என் அப்பா எப்பவுமே கோபமாவே இருப்பாரு. எப்பவும் வேலை வேலைன்னு சுத்திக்கிட்டே இருப்பாரு. என் அப்பா மட்டும் இல்ல, எல்லா அப்பாக்களும் அப்படிதான் இருப்பாங்க. ஞாபகம் இருக்கா, சின்ன வயசுல புதுசா சைக்கிள் வாங்கி கேட்டப்போ இப்போ வேண்டாம் அப்புறமா பாத்துக்கலாம்னு சொல்லியிருப்பாரு. ஆனா வருஷம் ஃபுல்லா அவர் சேர்த்து வச்சிருந்த ஆசை, புது ஷர்ட் வாங்கணும், புது வாட்ச் வாங்கணுங்கிற எல்லாத்தையும் மூட்டை கட்டி தூக்கி போட்டுட்டு தான் அந்த சைக்கிளே நம்மளுக்கு வாங்கி கொடுத்திருப்பாரு. அப்பாக்கு கோவம் வந்தா கொஞ்ச நேரம் சத்தம் போடாம இருங்கன்னு கத்துவாருன்னு நம்மளுக்கு தெரியும். ஆனா அன்னைக்கு அவர் ஆபீஸ்ல பட்ட அவமானமோ, கடனை பத்தி அவருக்கு இருந்த கவலையோ, அன்னைக்கு எதை பத்தியுமே வெளியில சொல்ல முடியாம மனசுக்குள்ளாலே புலம்பிட்டு இருக்காருன்னு எத்தனை பேர் யோசிச்சிருப்போம். அவர் சட்டையில இருக்கக்கூடிய கரையும் செருப்புல இருக்கக்கூடிய தேய்மானத்தையும் மாத்திக்க முடியாத சூழ்நிலை எல்லாம் அவருக்கு கிடையாது. ஆனா அதுக்கு பதிலா இன்னும் கொஞ்சம் பணம் சேர்த்து வச்சா குழந்தைங்க ஆசைப்பட்ட பொருளை வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு நினைக்கிற மனசு அவருக்கு மட்டும் தானே வரும். இந்த அப்பாக்காக தினமும் ஜஸ்ட் ஒரு 5 மினிட்ஸ் மட்டும் ஒதுக்கி அவர் கண்ணுல தெரியிற சோர்வு, அவருக்கு பிடிச்ச பழைய பாட்டு, அவரோட சின்ன வயசு ஞாபகங்கள் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் பத்தி மனசு விட்டு பேசி பாருங்க. அது மட்டும் போதும் அவருக்கு.